வணக்கம். காளி தெய்வத்தை வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாது. காளி தெய்வத்தை வீட்டில் கும்பிடுறவங்களுக்கு வீட்டில் அடிக்கடி சண்டை வரும், கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சிடுவாங்க. ஒருத்தர் தொடர்ச்சியாக காளியை வழிபடுறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் திருமணம் நடக்காது, காளி நடக்க விடமாட்டா. அவர் என்னைக்கும் காளி பக்தனாகத்தான் இருக்கணும். அவர் வந்து இந்த இன்ப துன்பங்கள், சிற்றின்பங்கள், இல்லற வாழ்க்கை இதிலெல்லாம் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தார் அப்படின்னு சொன்னால் காளி அவனை அழிச்சே போடுவா அப்படிங்கிற மாதிரி இப்படியெல்லாம் பலவிதமாக சொல்லி நிறைய பேர் காளி அப்படின்னாலே பயப்படுவாங்க. உண்மையிலே பயத்தின் காரணமாக நிறைய பேர் வீட்டில் காளி படங்களை வச்சு வழிபடுவதற்கு தயங்குறாங்க. ஆனால் கோயிலில் போய் வழிபட்டு கூடுவாங்க. வீட்டில் காளியா ஏ வேண்டாம், காளியை வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதான், குடும்பத்துக்கு ஆவாதான் அப்படிங்கிற மாதிரிலாம் யாரோ எப்போவோ சொன்ன கட்டுக்கதைகளை இன்னைக்கும் நம்ம வந்து நம்பிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே காளி தெய்வம் எப்படிப்பட்டவள், காளி தெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபடலாமா வேண்டாமா அப்படிங்கிற பற்றின ஒரு வீடியோ தான் இது. கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கமாண்ட்லையுமே போட்டிருந்தார், நிறைய எழுதியிருந்தார். ஆனால் நான் காளியை கும்பிடுறேன்னே, ரொம்ப தீவிரமாக கும்பிடுவேன், என் பொண்டாட்டிக்கு எனக்கு அடிக்கடி சண்டை வருது, திடீர் திடீர்னு தாலியை கலத்தி வீசி எரிஞ்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறா. கொஞ்சம் நெருக்கமானவர்கள்லாம் சொல்கிறாங்க, நீ வந்து மயான காளியை ரொம்ப இதாக தீவிரமாக கும்பிடுற, அதனால தான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருது, காளியை கும்பிடாதன்னு சொல்கிறாங்களே, இதுக்கு எனக்கு ஒரு விளக்கம் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதற்கு ஒரு வரியில் பதில் நம்ம கொடுத்துட முடியாது. இந்த மாதிரியான எண்ணங்கள் பலருடைய மனதில் இருக்கிறது. பலரும் இது மாதிரியான காரணங்களுக்கு பயந்தே காளியை வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே காளி தெய்வத்தை வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதா? காளி தெய்வத்தை வீட்டில் வச்சு கும்பிட்டா இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வருமா, சண்டை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அப்போ ஏன் இப்படி சொல்கிறாங்க? இன்றைக்கும் ஒரு சிலர் வந்து காளியை கும்பிடக்கூடியவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டில் காளி படமா வேண்டாம், வீட்டில் நாங்கள் கும்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காளி அப்படின்னாலே அழிப்பதற்காக படைக்கப்பட்டவள், மகிஷாசூரனை வதம் செய்வதற்காக படைக்கப்பட்டவள் தான் காளி தேவி. அந்த காளி தேவியினுடைய ரூபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி பதினெட்டு திருக்கரங்களோட, அப்படி கோர பற்களோட, மண்டவோட்டு மாலைகளோட, அப்படி அகோர ரூபத்தில் கருநிறத்திலும் செந்நிறத்திலும் சாம்பல் நிறத்திலும் மயான நிறத்திலும் பல பல ரூபத்தில் காட்சி கொடுக்கக்கூடிய அந்த காளியை பார்த்தே நிறைய பேர் பயந்து விடுவார்கள். அவளுடைய ரூபமே இவ்வளவு பயமாக இருக்கிறதே, அவளை எப்படி வீட்டில் வச்சு வழிபட முடியும் அப்படின்னு பயத்திலேயே பாதி பேர் வந்து வீட்டில் வந்து காளியை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி தவிர்த்துருவாங்க. அது அல்லாது காளி அப்படின்னு சொன்னால் ஏ அவள் அழிச்சிருவாப்பா, வேண்டாம்ப்பா அப்படிங்கிற ஒரு மனநிலையிலும் பாதி பேர் வீட்டில் வச்சு கும்பிட பயப்படுவாங்க. இன்னும் ஒரு சிலர் தவிர்ப்பதற்கான காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா, காளியா அது மந்திரத்துக்கான சாமி, குடும்பத்துக்கான சாமி கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும் ஒரு சிலர் வந்து குடும்பத்துக்கான சாமியா விநாயகர், முருகர், கிருஷ்ணர், மீனாட்சி அம்மன் இந்த மாதிரி சாந்தமான தெய்வங்கள் தான் குடும்பத்தில் பூஜை அறையில் வைத்து வழிபடுவதற்கான தெய்வங்கள். காளி தெய்வத்தை பூஜை அறையிலெல்லாம் வைக்கக்கூடாது. காளி தெய்வம்னா மயானத்தில் பூஜை பண்ணுறவங்களுக்கும் மாந்திரிகம் செய்யக்கூடியவர்களுக்குமான தெய்வம். அந்த தெய்வத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடையும் பெரும்பாலானவர்கள் அவரவர்களுடைய வீட்டு பூஜை அறையில காளி தெய்வத்தை வைத்து வழிபடுவதற்கு தயங்குகிறார்கள். ஆனால் காளியை வழிபடுவதற்கு தயங்குவதில்லை. வெளியூர்களில் அல்லது அவங்க ஊர்லேயே காளி கோவில் இருந்தால் அந்த கோவிலில் போய் வழிபடுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வைத்து வழிபடுவதற்கு ரொம்பவே தயங்குவார்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா காளியுடைய ரூபம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படி செந்நிறத்திலும் கரு நிறத்திலும் மை நிறத்திலும் அவளுடைய ரூபம் பல பல ரூபத்திலும் அப்படி பதினெட்டு திருக்கரங்களோடு கத்தி போன்ற கண்களோடு முழு நீள நாக்கோடு கழுத்து நிறைய அப்படி மண்டவோட்டு மாலைகளோடு அவளுடைய அந்த அகோர ரூபத்தை பார்த்தே பலரும் பயந்து விடுவார்கள். நம்மளை போல ஏதோ ஒரு சிலர் தான் அம்மா தாயே காளி அம்மான்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு அவளை வழிபட்டு அவளுடைய அருளை பெற்று அவளை கும்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால காளியை கண்டு முதல்ல பயப்பட தேவையில்லை. காளி அழிப்பதற்காக படைக்கப்பட்டவள் தான். யாரை அழிப்பதற்காக? சூரனை அழிப்பதற்காக, மகிஷாசூரனை அழிப்பதற்காக படைக்கப்பட்டவள். நாமெல்லாம் அந்த காளி தேவியின் குழந்தைகள். தன் குழந்தைகளை தாயே அழிப்பாளா? காளி தேவியை தாயாக நினைத்து வழிபடுங்கள். தாயாக இருந்து அருள் பாலிக்கக்கூடியவள். ஒரு தாய் தன் பிள்ளைக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுப்பாங்க இல்லையா? அது போலவே காளி தேவியானவள் தாயாக இருந்து அருள் பாலிப்பாள். அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடியவள் காளி தேவி. காளியை வழிபடுபவர்களுக்கு எந்த துன்பமும் வராது. காளியை வழிபடுபவர்களுக்கு வெற்றி நிச்சயம். காளி பக்தர்களுக்கு எந்த தடையையும் யாராலும் ஏற்படுத்த முடியாது. காளி உற்ற துணையாக இருந்து அருள்பாலிக்கக்கூடியவள். நம்மளுடைய போக்குலையும் வரத்திலையும் இருந்து பேசும் தெய்வம் அவள் காளி தேவி. அதனால காளியை வழிபடுவதற்கு தயங்க வேண்டாம். உண்மையிலே காளியுடைய ரூபம் எங்களுக்கு பயமாகத்தான் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அப்படியான அகோர ரூபத்தில் ரொம்ப நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அப்படி இரத்த நிறத்தில் ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கக்கூடிய அந்த ரூபங்களில் காளியை வழிபடாம அப்படி சாந்த சுரூபிணியாக அப்படியே அம்மன் ரூபத்தில் காளி வந்து எட்டு திருக்கரங்களோடு ரொம்ப சாந்தமான ரூபத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அந்த புகைப்படங்களை வாங்கி பூஜை அறையில வைத்து வழிபடுங்கள். காளியின் அருளை பரிபூர்ணமாக பெறுங்கள். அம்மா தாயே காளி அம்மான்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நிற்கக்கூடியவள் காளி தேவி. நாம கூப்பிடும் விதத்திலும் நாம் வழிபடும் விதத்திலும் தான் அவள் நமக்கு அருள்பாலிக்கக்கூடியதும் நமக்கு அவள் தரும் காட்சியும் இருக்கிறது. அம்மான்னு கூப்பிட்டா தாயாக காட்சி கொடுப்பாள். ஏ காளி அப்படின்னு சொன்னா காளி ரூபத்துல வந்து நிற்பா. மந்திரவாதிகள்லாம் ஏய் வா போ அப்படிங்கிற மாதிரி தான் காளியை நடத்துவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நமக்கு அந்த மந்திர தந்திரங்கள்லாம் வேண்டாம். அம்மான்னு கூப்பிடுங்க, காளி தாயேன்னு கூப்பிடுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவள் காளி தேவி. தாயுள்ளம் கொண்டவளை வணங்குவதற்கு தயங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கும். காளியை கும்பிடுறதுனால தான் பிரச்சனை அப்படின்லாம் கிடையாது.
ஏன் வேற மதத்தில் கணவன் மனைவி சண்டை போட்டு பிரியலையா? பெரிய பெரிய நடிகர்கள் கணவன் மனைவி சண்டை போட்டு பிரியலையா? எங்கே தான் பிரச்சனை இல்லை. பிரச்சனை எதனால் அப்படிங்கிறத பார்க்கணும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை அப்படின்னு சொன்னால் ஏன் சண்டை வருது அப்படின்னு பார்க்கணும். நம்ம எந்நேரமும் காளி காளின்னு சொல்லி காளி வழிபாட்டிலே அதீதமாக இருக்கிறோம். குடும்பத்துக்குன்னு நேரமே ஒதுக்கலைன்னா நிச்சயம் சண்டை வரதான் செய்யும். நம்ம ஒன்றும் பெரிய மந்திரவாதி கிடையாது. காளியை வழிபட வேண்டிய நேரத்தில் வழிபட்டால் போதும். குடும்பத்துக்கும் நேரம் ஒதுக்குங்க. நம்ம ஒரு வேலை செய்கிறோன்னா அந்த வேலைக்காகவும் நேரம் ஒதுக்கணும். எந்நேரமும் வழிபாட்டிலே மூழ்கி இருந்தோம் அப்படின்னாலும் அதுவும் ஒரு வகையில் பிரச்சனை வரதான் செய்யும். ஒரு கணவன் மனைவி அப்படின்னு சொன்னால் இல்லற இன்பங்களில் ஈடுபட்டு சந்தோஷமாக அந்த மனைவிக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். மனைவியோடு அன்பாக பேசணும். ஒரு பத்து நிமிஷம் கூட அன்பாக பேசலை அப்படிங்கும்போது சண்டை வரதான் செய்யும். குழந்தைகளெல்லாம் பெற்ற பிற்பாடு தாலியை கலத்தி போட்டுட்டு தாய் வீட்டுக்கு போகிற அளவுக்கு கோபம் வருது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செஞ்சோம், ஏன் இவ்வளவு கோபம் வருது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சற்று சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன தவறு நடந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கே புரியும். அது என்ன தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த தவறை சரி செய்ய நினைக்கணுமே தவிர நாம் வழிபடும் தெய்வத்தின் மீது பழி போட்டு அந்த வழிபாட்டை நிறுத்திவிடக்கூடாது. பிரச்சனைகள் வரும்போது தான் அதிகமாக தெய்வங்களை வழிபட வேண்டும். ஏன்னா ஒரு கெட்ட நேரம் நமக்கான நேரம் வருது அப்படிங்கும்போது சின்ன பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த கெட்ட நேரத்திலும் அதிகமாக தெய்வமே தாயேன்னு சொல்லி தொடர்ந்து வழிபடும் பொழுது அந்த கெட்ட நேரம் நம்மை விட்டு அப்படியே மழை போல வந்தது பனி போல விலகிச்சிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கி போகும். அதனால பிரச்சனைகள் வரும்பொழுது தயவு செய்து சாமியை கும்பிட்டு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிடுறதை நிறுத்திவிடாதீங்க. அதுதான் மிகப்பெரிய தவறு. அப்போ அந்த கெட்ட நேரம் என்ன ஆகும், நம்மளை சூழ்ந்து அப்படியே நம்மளை வந்து தொடர்ச்சியாக பிரச்சனைகளை தந்துக்கிட்டே இருக்கும். அந்த தருணங்களில் அதிகமாக வழிபடும் பொழுது ஆலயங்களுக்கு சென்று வழிபடணும். வீட்டில் தொடர்ச்சியாக அப்படி நம்பிக்கையோடு கும்பிடும் பொழுது அந்த கெட்ட நேரம் அப்படிங்கிறது உடனடியாக விலகிடும். அந்த தெய்வங்களுடைய அருளால் விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பி வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். காளியை வழிபடுவதற்கு தயங்க வேண்டாம். தயங்கி தயங்கி வழிபடாதீங்க, துணிந்து வழிபடுங்கள். தாயாக நினைத்து வழிபடுங்கள். நம்மளுடைய இல்லங்களில் ரொம்ப உக்கிரமான நிலையில் வைத்து வழிபடாமல் சாந்த ரூபத்தில் காளி தேவியை வைத்து வழிபடுங்கள். காளியின் அருளை பரிபூர்ணமாக பெறுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.